வாங்க சார், உழவன் ரியல் எஸ்டேட்டில் அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு. அது பாருங்கள், அது வந்து தார் ரோடு, ரைட்டுங்களா? அந்த தார் ரோடு எங்கேருந்து வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு காஞ்சிபுரம், அதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து இருக்குங்க. இது வந்து மண் ரோடு. அந்த தார் ரோட்டிலேருந்து மண் ரோடு வழியாக இந்த சைட்டுக்கு வந்து வழி வந்து இருக்குங்க. இது ஒரு வழி. ரெண்டாவது இன்னொரு வழி இருக்குது, நான் அதை அதையும் காட்டுறேன். சைட்டை வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ அந்த சைட்டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்குறோம். சாரி, அந்த வழியில் வந்து போயிட்டுருக்குறோம். இந்த வழியோடைய அகலம் எவ்வளோ அடின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது அடி வழிங்க. ஆமாம், அங்கே பாருங்கள், அந்த ரோடு தார் ரோடு. அந்த தார் ரோடு அப்படியே போயிட்டு யூட்டன் ஆவி வரும். அந்த யூட்டன் ஆவி வரும்போது அந்த தார் ரோட்லேருந்து நமக்கு அந்த மண் ரோடு வந்து இது வரைக்கும் இருக்குது. அந்த மண் ரோடு வந்து பட்டா லேண்டான்னு கேட்டிங்கன்னா புறம்போக்கு லேண்டு, அதாவது அரசு அரசு புறம்போக்கு நிலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வழியில் வந்து இந்த இடத்துக்காக மடித்து வச்சுருக்காங்க. அதனால் வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இதில் பட்டாவுலேயும் வந்து வழி இருக்குது. நான் அதை லாஸ்ட்டு நான் காட்டியிருக்கேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். பாருங்கள், இதுதான் ஃபுல்லாகவே சைட்டு. அந்த ஒரு ஏக்கரை நாற்பது சென்ட்டு பியூர் பூஞ்சை. ஆமாங்க, பாருங்கள், ஒரு ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் ஃபுல்லாகவே மாங்காய் இருக்குங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு தென்னை மரம் இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து கிடையாதுங்க. ஒரே ஒரு கிணறு மட்டும்தான் இருக்குது. அதில் மேல் மட்டத்து வரைக்கும் தண்ணி இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கரை நாற்பது சென்ட்டுக்கு வந்து அது அந்த அளவுக்கு வந்து பாயுமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவோட அதிகமாகவே பாயும். அந்த அளவுக்கு வந்து கிணறுடைய ஆழத்தை வந்து இருக்குங்க. கிணறோடைய ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி இருக்குது. இந்த சைடு பவுண்ட்ரி வந்து அந்த நெல் கரும்பு போட்டிருக்காங்களே அதோட பவுண்ட்ரி. இந்த சைடு அந்த மோட்டரோட ஷெட்டு இருக்குது இல்லைங்களா, அதோட ஷெட்டு. அந்த வழி கரெக்டாக வந்து ஸ்கொயராக இருக்குங்க. நாலு பிட்டு தான் இருக்குது. அந்த நாலு பிட்டு வந்து ஸ்கொயராக இருக்கும். இந்த சைடு அந்த கரும்பு வழி. இந்த பக்கம் வந்து நம்ம அந்த மன அதாவது பொது வழின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பொது வழியில் நம்ம வந்து வந்தது. ஓகேங்களா? இப்போ சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக வந்தீங்கன்னா அந்த ப சைட்டை வந்து உங்களுக்கு புரியும் க்ளீனாக. பாருங்கள், இது வந்து மாமரம். அடுத்து வந்து நம்ம கிணறுக்கு வந்து போயிட்டுருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த சைட்டில் இருந்து வந்தவாசி வந்து பத்து கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் வந்து பதினேழு கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. பாருங்கள், கிணறு முக்கால் வாசி அளவுக்கு தண்ணி இருக்குது. நல்லா சூப்பராக வந்து சைட் எல்லாமே கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு இது. இதுக்கு முன்னாடி ஆயில் இன்ஜின் வச்சு இந்த இடத்த வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து சர்வீஸ் வந்து வாங்காமல் இருக்குது. இதில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக டோட்டோகலா சர்வீஸோ இல்லை ஃப்ரீ சர்வீஸ்க்கான அந்த ட்ரை வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஓகேங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே வந்து மா மாமரம் இருக்குது பாருங்கள், காட்டியிருக்கு. மாங்காய் இருக்குது பாருங்கள். பாருங்கள், மேலே இருக்குது பார்த்தீங்களா?
மழை வந்துட்டு இருந்தது, அதனால் கொஞ்சம் சரியாக வந்து எடுக்க முடியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு வழி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வழியை தான் காட்டுறேன். இப்போ இந்த வழி வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாடி இருக்கிற இடமும் வந்து இந்த லேண்டுக்காரர் தாங்க. ஆமாம், இந்த இடத்துக்கு வேண்டி அவர் தனியாக வந்து வழி எடுத்து கொடுத்து பண்ணி வச்சுருக்காரு. இப்போ அந்த வழியில் வந்து நீங்களும் வாங்குறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அவரும் வந்து வாங்க அவரும் வந்து இந்த வழியை வந்து யூஸ் பண்ணிக்குவார். ஆமாங்க, அது ஃபுல்லாகவே சைட்டு தான், ஒரே ஸ்கொயராக இருக்கும், சூப்பராக இருக்கும், புஞ்சை நிலம். ஆமாங்க, பாருங்க, இன்னொரு வழி காட்டி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுவும் வந்து தார் ரோடு வழி தான். அந்த வழியை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த பைக் ஒன்று நிற்கிது பாருங்கள். அந்த பைக்கு நிற்கிறது அந்த ரோடு. அந்த பைக்கு நிற்கிறதுலேருந்து உள்பக்கமாக வந்து இருபத்தஞ்சி அடி அகலத்தில் மண் ரோடு வந்து வருதுங்க. ஆமாம், உங்களுக்கு மூணு வழி வந்து ரெண்டு சாரி ரெண்டு வழி வந்து இருக்குது. அதில் அந்த பக்கம் முன் பக்கம் ஃபஸ்ட்டே வந்து ஒரு வழி காமிச்சிருந்தேன், அந்த பக்கமும் வரலாம், இல்லை இந்த பக்கமாகவும் வரலாம். ரெண்டு பக்கமும் வந்து வழி இருக்குங்க. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். பாருங்கள், அந்த ரோடு தான் இது. கொஞ்சம் தூரத்து வரைக்கும் ஜ அதான் பழைய தார் ரோடு தான். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.